கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு கண்ணியமான ஒரு வாழ்க்கையை, ஒரு மரியாதையுடன் கூடிய வாழ்க்கையை ஈமானின் வழியாக அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு தந்திருக்கிறார். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் வழங்கிய நிஅமத்துகளில், அருட்கொடைகளில், அவன் வழங்கிய வாழ்வாதாரங்களில் மிக மிக உயர்ந்த வாழ்வாதாரம், உயர்ந்த நிஅமத், அதற்கு நிகராய் உலகத்தில் எதுவும் இல்லை என்று சொல்லப்படுகிற நிஅமத் என்பது அல்லாஹ் நம்மை எல்லாம் முஸ்லிம்களாய் ஆக்கி வைத்ததுதான். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற இந்த ஈமான் நாம் ரப்பிடத்திலே கேட்டு பெறவில்லை. நாம் முஸ்லீமாக பிறக்க வேண்டும், அல்லாஹினுடைய தௌஹீதை ஏற்றுக்கொள்ளுகிற, அதை சுமக்கக்கூடிய இதயமாக என்னுடைய இதயம் இருக்க வேண்டும் என்று நாம் ஏறும் ரப்பிடத்தில் கேட்காத போதும் கூட அல்லாஹ் இந்த நிஅமத்தை நமக்கு வழங்கி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் வாழ்கிறார்கள். சுமார் 800 கோடி மக்கள் இன்றைக்கு உலகத்தில் இருப்பதாய் புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. இத்தனை மக்களில், இத்தனை மனங்களில் அல்லாஹ்வை கபூல் செய்கிற, அவனை சுமக்கக்கூடிய இதயமாக நம்முடைய இதயத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்ததற்கு அவனுக்கு நாம் அதிகம் நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களின் வாயிலாக நம் வரை வந்து சேர்ந்திருக்கிற இந்த மார்க்கம், இந்த ஈமான், இது நமக்கு தந்த மரியாதையும் கௌரவமும் சாதாரணமானதல்ல. அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா இதற்கென்று மனிதர்களை தேர்ந்தெடுக்கிறார். விரும்பியவர்களெல்லாம் இந்த ஈமானை ஏற்றுக்கொண்டு விட முடியாது. விரும்பியவர்களுக்கெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஈமானை கொடுத்து விட முடியாது. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ தன் ஹபீபின் வாயிலாக அவர்களுக்கு ஈமானை நசீபாக்குகிறான். பல்வேறு காரண காரியங்களின் வாயிலாக அவருக்கு ஈமானை அல்லாஹ் நசீபாக்குகிறான். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் அவ்வப்போது இப்படி சொல்வார்களாம், ஈமான் ஹிதாயத் என்பது அல்லாஹ்வினுடைய கையில் இருக்கிறது என்பதை எங்களுக்கு ஈமான் கிடைத்த போது நாங்கள் புரிந்து கொண்டோம்.
அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில் ஒப்படைக்கப்படவில்லை. பெருமானாரின் வாயிலாக அல்லாஹ் உலகத்திற்கு ஈமானை பரவலாக்க செய்தான். ஆனால் யாருக்கு ஈமானை வழங்க வேண்டும் என்கிற பொறுப்பை அல்லாஹ் தன்னிடத்தில் வைத்துக் கொண்டான். அதனால் தான் எங்கோ பல மைல்கள் தூரத்தில் இருந்த எங்களுக்கும் அல்லாஹ் அந்த ஈமானை தந்திருக்கிறான் என்று அந்த சஹாபாக்கள் சொல்லுகிற வார்த்தையிலிருந்து ஈமான் அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு, தான் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களுக்கு அந்த மரியாதையான வாழ்க்கையை தருகிறான் என்பதை பார்க்கிறோம். இந்த மார்க்கம் நமக்கு என்ன தந்திருக்கிறது? இந்த ஈமான் நமக்கு செய்த உபகாரங்கள் என்ன? ஏராளமான செய்திகளை சொல்ல முடியும். மிக குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில், நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில், இன்றைய சமூகத்தில் இஸ்லாம் நமக்கு தந்திருக்கிற மரியாதை என்பது அலாதியானது, சாதாரணமானதல்ல. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஜாதியின் அடிப்படையில், இனத்தின் அடிப்படையில், மொழியின் அடிப்படையில், நிறத்தின் அடிப்படையில் சமூகத்திலே கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டமைப்புகளுக்கு மத்தியில் வெறும் முஸ்லீம் என்கிற அழகான ஒரு பெயரை கொண்டு வாழ்வதற்குண்டான ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் இந்த இஸ்லாத்தின் வாயிலாக நமக்கு தந்திருக்கிறார். நம்மை மாற்று மதத்தவர்களும் சரி, மார்க்கங்கள் இல்லாதவர்களும் சரி, நம்மை ஒரு பாயாக, ஒரு முஸ்லீமாக பார்க்கிறார்களே ஒழிய நம்மை ஜாதிகளுக்குள் அடைக்கப்பட்ட எந்த ஒரு இனமாகவும் அவர்கள் பார்ப்பதில்லை. அந்த ஜாதிகளின் வாயிலாக ஏற்படுகிற எந்த சமூகத்தினுடைய சிக்கல்களிலேயும் இந்த மார்க்கம் மாட்டிக்கொள்வதில்லை, இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட மனங்கள் மாட்டிக்கொள்வதில்லை என்பது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற பேருபகாரம். எத்தனை எத்தனை இடங்களில் பார்க்கிறோம். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க ஜாதியின் பெயரால் கட்டமைக்கப்பட்டிருக்கிற இந்த சமூக கட்டமைப்பு என்பது பல பேரை தற்கொலையை நோக்கி தள்ளுகிறது. வாழ்க்கையை வெறுத்து போகிற அளவிற்கு அவர்கள் தங்களுடைய நிலைக்கு வந்து விடுகிறார்கள். சமூகத்திலே ஒரு அங்கீகாரம் இல்லாத இரண்டாம் தர குடிமக்களாக எந்த விதமான சலுகைகளும் அவர்கள் பெறுவது என்பது வேறு, அனுபவிப்பது கூட சில இனங்களில், சில சமூகங்களில், சில ஜாதிகளில் அது பாவமாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை எவ்வளவு உயர்த்தி வைத்திருக்கிறார். நாம் முஸ்லீமாக இங்கே இருப்பது என்பது நம்முடைய தேர்வு அல்ல, அது அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருட்கொடை, அவன் தந்த நிஅமத். அந்த நிஅமத்தின் வாயிலாகத்தான் இன்றைக்கு நெஞ்சுயர்த்தி நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். நம்மை பார்த்து எவனும் எந்த ஜாதியினுடைய பெயரும் குறித்த நம்மால் நம்மை ஒன்றும் சொல்லிவிட முடியாது. மாற்று மத சமூகங்களில் பார்க்கிறோம், எத்தனை எத்தனை ஜாதிகள்.
சில பேர் தலையில் பிறந்தவர்கள், காலில் பிறந்தவர்கள், நெஞ்சில் பிறந்தவர்கள் என்றெல்லாம் பிறப்பால் ஒரு ஏற்றத்தாழ்வை அவர்கள் கட்டமைத்துக் கொண்டு அதன் வாயிலாக ஒரு குறிப்பிட்ட பெரும் கொண்ட சமூகத்தையே அடிமைகளைப் போல் நடத்தி கொண்டிருப்பதை காலம் காலமாக நாம் நம்முடைய மாநிலத்திலேயும் நாம் பார்த்து வருகிறோமே. அதனால் இந்த மாநிலத்தில் மட்டுமல்ல, இந்த நாட்டில் ஏற்பட்ட எத்தனை எத்தனை பிரச்சனைகள், கல்வியிலே அவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுகிறது, சமூகத்தினுடைய அங்கீகாரம் மறுக்கப்படுகிறது. சில தெருக்களில் அவர்கள் நடக்க முடியாத அளவிற்கு அவர்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். செருப்பணிய முடியாது, மேல் சட்டை அவர்கள் அணிந்து கொள்ள முடியாது. காரணம், அவர்களெல்லாம் பிறப்பால் கீழ் ஜாதியை சார்ந்தவர்கள், ஆக அடித்தட்டு ஜாதியை சார்ந்தவர்கள். உயர்ந்த குலத்தவர்கள் மட்டும்தான் அனைத்தையும் அனுபவித்துக் கொள்ள முடியும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சமூகத்திலே இந்த ஜாதிய கட்டமைப்பை எப்படி உடைத்தெறிந்தார்கள் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் உண்டு. உலக வரலாற்றில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை போல் ஜாதிகளை அதன் சங்கிலிகளை உடைத்தெறிந்த தலைவரை உலகத்தில் வேறு யாரையும் பார்க்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் உயர்ந்த குலத்தில் பிறந்தவர்கள், உயர்ந்த குலத்தில் பிறந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள். உயர்ந்த மொழி கொண்ட, மொழி வளம் கொண்ட அரபி என்கிற சமூகத்தில் பிறந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மொழி பெருமையும் குலப்பெருமையும் உலகெங்கிலும் அவர்கள் தான் உயர்ந்தவர்கள் என்கிற ஒரு நிலை கட்டமைக்கப்பட்டிருந்த அந்த சமூகத்திலிருந்து பெருமானார் குரல் உயர்த்தி பேசினார்கள். லா ஃபத்ல லி அராபியின் அலா அஜமியின். இந்த உலகத்தில் ஒரு அரபிக்கு அரபி அல்லாதவனை விட எந்த விதமான சிறப்பும் இல்லை என்று பேசினார்கள். அரபியாக இருந்து கொண்டு ஒரு அரபி அல்லாதவனுக்கு அரபியை விட சிறந்த எந்த விதமான ஃபதுலும் இருக்க முடியாது, சிறப்பும் இருக்க முடியாது என்று பேசினார்கள். சிவத்தவன் கருப்பனை விட சிறந்தவன் அல்ல, கருத்தவன் செப்பனை விட சிறந்தவன் அல்ல. இல்லா பி தக்வல்லாஹ், உங்களில் ஒருவருக்கொருவர் உயர்ந்து நிற்பதெல்லாம் அவர்களுடைய கல்வியில் குடிகொண்டிருக்கக்கூடிய இறையச்சத்தை கொண்டு தானே ஒழிய பிறப்பாலோ நிறத்தாலோ மொழியாலோ இல்லை என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வார்த்தை தான் இன்றளவிலேயும் ஜாதி வெறிக்கு மிகப்பெரிய ஒரு மருந்தாக அது தடவப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஜாதிகளினுடைய கட்டமைப்பின் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையையும் மரியாதையும் இழந்து எத்தனை நபர்கள் இஸ்லாத்தை நோக்கி படையெடுத்திருக்கிறார்கள், எத்தனை வரலாறுகள் நமக்குண்டு. இந்த ஜாதியினால், இதனுடைய வெளிப்பாட்டினால், இதனுடைய அழுத்தத்தினால் சமூகத்தில் எவ்வளவு பெரிய இடைவெளியும் ஏற்றத்தாழ்வும் ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் பார்க்கிறோம். சமீபத்திலே உச்ச நீதிமன்ற நீதிபதியின் மீது ஒரு செருப்பு வீசப்பட்டது, நாமெல்லாம் தெரிந்திருப்போம். உச்ச நீதிமன்ற நீதிபதியின் மீது ஒரு செருப்பு ஷூ வீசப்பட்டது.
வீசியவர் சொல்லுகிறார், கடவுள் சொல்லித்தான் நான் வீசினேன், எனவே அப்படி நடந்து கொண்டதில், அநாகரிகமாக நடந்து கொண்டதில், சபை நாகரிகம் இல்லாமல் நடந்து கொண்டதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, அதற்காக நான் மன்னிப்பு கேட்கப் போவதும் இல்லை என்று அதற்கு பிறகு அவர் கொடுத்த அறிக்கையிலே நாம் பார்க்கிறோம். இதில் நாம் கவனிக்க வேண்டியது, செருப்பை தூக்கி அவரிடத்தில் எறிவதற்கான அந்த உந்துதலை கொடுத்தது யார்? அவர் எரிகிற போதே சொல்லிவிட்டுத்தான் எரிகிறார், சனாதனத்தை அவமதிப்பதை இந்திய மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லித்தான் அந்த செருப்பை அவர் வீசுகிறார். இது எதனுடைய வெளிப்பாடு? நீ உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் கூட நீ கீழ் ஜாதியை சேர்ந்தவனாக இருந்தால் என்னுடைய ஷூவுக்கு நிகராக நீ வந்துவிட முடியாது, அதைவிட நீ தரம் தாழ்ந்தவன் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. கர்நாடகாவினுடைய வலதுசாரி கட்சியினுடைய ஒரு தலைவர் இந்த நிகழ்வை ஆதரித்து உச்சநீதிமன்ற நீதிபதியை நோக்கி உங்களுடைய செருப்பை வீசிய அந்த துணிச்சலை நான் பாராட்டுகிறேன் என்று எக்ஸ் தளத்திலே அவர் ஒரு பதிவையும் போட்டு விரைவாக அதை அழிக்கவும் செய்திருக்கிறார். இந்த மனோநிலையை கட்டமைப்பதற்கான பின்னணி என்னவென்று சொன்னால் இந்த ஜாதிய கட்டமைப்புகள் தான். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பேற்பட்ட உயர்ந்த வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறார்கள் என்று இந்த நேரத்தில் நாம் யோசிக்க வேண்டும். கோயம்புத்தூர் கரும்புக்கடையிலே பிரபலமான ஒரு பள்ளிவாசல். சில வருடங்களுக்கு முன்னால் அந்த இமாமிடத்திலே முருகன் என்ற பெயரை கொண்ட ஒரு மாற்று மத நண்பர் அந்த இமாமை சந்திக்கிறார். ஒரு மீலாதினுடைய சமயத்திலே சந்தித்து பேசுகிற போது சொல்லுகிறார், நான் உங்களுடைய தலைவர் முஹம்மது நபிக்கு நன்றி சொல்லலாம் என்று உங்களிடத்தில் வந்தேன். என்ன காரணம் என்று கேட்கும்போது அவர் சொன்ன விஷயம், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ இன்ன ஒரு மதத்தில் நாங்கள் மாட்டிக்கொண்டோம். ஜாதிய கட்டமைப்புகளால் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற வலிகளும் அதனால் ஏற்பட்டிருக்கிற சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிற தாக்கங்களும் சொல்லால் விவரித்து விட முடியாது. ஆனால் நீங்கள் உங்களுடைய தலைவர் முஹம்மது நபிக்கு நிறைய நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீர்கள், ஒரு மரியாதையான வாழ்க்கையை உங்களுக்கு தந்திருக்கிறார் என்பதை சொல்லிவிட்டு போகத்தான் வந்தேன் என்று சொன்ன அந்த செய்தியை பல மேடைகளில் அந்த இமாம் சொல்லி காட்டிய வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நீடூர் மிஸ்பாவுல் ஹுதா மதரசாவினுடைய மூத்த பேராசிரியர் மர்ஹூம் ஷம்சுல் ஹுதா ஹஸ்ரத் அவர்களிடத்திலே ஒரு ஜோசியக்காரர் ஒருவர் தெரிந்தவர் திடீரென்று சில நாட்களுக்கு பிறகு நான் முஸ்லீமாகிவிட்டேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஹசரத் அவரிடத்திலே வந்தார். காரணத்தை கேட்டபோது அவர் சொன்னார், எனக்கென்று எந்த உறவுகளும் இல்லை, ஆனால் என்னுடைய மதத்தை பொறுத்தவரை நான் கீழ் ஜாதியை சார்ந்தவன் என்கிற காரணத்தினால் ஒருவேளை நான் இறந்துவிட்டால் தீண்டாமை என்கிற பெயரில், தீட்டு என்கிற பெயரில் என்னை யாரும் அடக்கம் செய்வதற்கு கூட முன்வரமாட்டார்களோ என்று பயப்படுகிறேன். ஆனால் நான் ஒரு முஸ்லீமாக இறந்து போய்விட்டேன் என்று சொன்னால் யாரோ முகம் தெரியாத 4 நபர்கள் கூட என்னை கண்ணியமாக அடக்கம் செய்து விடுவார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அதனால் தான் என்னுடைய கடைசி காலத்தை நான் முஸ்லீமாக மாறி வாழ்ந்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்தேன் என்று அவர் சொல்லுகிற செய்தி இந்த இஸ்லாம் நமக்கு எவ்வளவு பெரிய கண்ணியத்தை வழங்கி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். 1981 திருநெல்வேலி மாவட்டம் மீனாட்சிபுரத்திலே, அன்றைக்கு மீனாட்சிபுரம், இன்றைக்கு அது ரஹ்மத்து நகர். ரஹ்மத்து நகர் ஏன் இப்படி ஒரு மதமாற்றம் மனமாற்றம் என்று சொன்னால், இந்த மார்க்கம் தந்திருக்கக்கூடிய உயர்ந்த மரியாதை, இந்த மார்க்கம் தந்திருக்கிற கௌரவமான ஒரு வாழ்க்கை, யாரும் நம்மை பார்த்து விரல் நீட்டிவிட முடியாது. நாம் ஒரு முஸ்லீம் என்கிற கோபம் வேண்டுமானால் அவர்களுக்கு இருக்கலாமே ஒழிய எந்த ஜாதிகளுக்குள்ளாலையும் இந்த சமூகத்தை யாரும் அடைத்து விட முடியாது. இன்றைக்கு தமிழகத்தினுடைய தலித் மக்களுடைய ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சி நமக்கெல்லாம் தெரியும். அதனுடைய தலைவர் அன்றைக்கு அந்த மீனாட்சிபுரம் ஒரு 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரே இரவில் முஸ்லிம்களாக மாறிய போது இந்தியா அதிர்ந்தது. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த கவனமும் மீனாட்சிபுரத்தின் மீது இருந்தது. ஏன் அவர்கள் மதம் மாறி போனார்கள்? ஏன் முஸ்லீமானார்கள்? இரண்டு விதமான செய்திகள் அன்றைக்கு மிக பிரபலமாக பேசப்பட்டுச்சு. ஒன்று, அவர்கள் அரபுலகத்தினுடைய பணத்திற்கு அடிமையாகிவிட்டார்கள், எனவே மதம் மாறிவிட்டார்கள் என்று பேசினார்கள். மற்றொரு புறத்தில் இல்லை, அவர்கள் அவர்களுடைய மதத்திற்குள்ளால் இருக்கக்கூடிய தீண்டாமையின் காரணத்தினால், ஜாதிய பிரச்சனைகளின் காரணத்தினால் அவர்கள் முஸ்லிம் மதத்திற்கு மாறி இருக்கிறார்கள் என்கிற இரண்டு செய்திகளும் இரண்டு விமர்சனங்களும் பரவலாக பேசப்பட்டிருந்த சமயத்தில், இன்றைக்கு தலித் மக்களுடைய ஒரு ஆதரவு குரலாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய இன்றைய தலைவர் அந்த நேரத்தில் நேரடியாக மீனாட்சிபுரத்திற்கு சென்றார். அந்த மக்களிடத்திலே நேரடியாக பேட்டி கொண்டார், நீங்கள் எதற்கு முஸ்லிம்களாக மாறினீர்கள்? அவர்கள் எல்லோரும் ஒருமித்த கருத்தில் சொன்ன ஒரே வார்த்தை, நாங்கள் எல்லாம் ஜாதிய சிறைகளுக்குள் அடைபட்டு கிடந்தோம், எங்களால் சில தெருக்களில் நடந்து போக முடியாது, எங்களால் சில உரிமைகளை வாங்கி பெற்றுக்கொள்ள முடியாது, எங்களால் சில நபர்களுக்கு முன்னால் சராசரி மனிதனாக மரியாதையோடு பேச முடியாது, நாங்கள் அடிமையாக நடத்தப்படுகிறோம், உரிமைகள் மறுக்கப்படுகிறோம், ஜாதிய வன்முறைகள் எங்கள் மீது கட்டவிழ்க்கப்படுகிற காரணத்தினால் முஸ்லிம்களாக மாறிவிடலாம் என்று நாங்கள் ஒருமித்த கருத்தோடு 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ஒரே இரவில் நாங்கள் முஸ்லிம்களாக மாறியிருக்கிறோம் என்று அந்த மக்கள் நேரடியாக வாக்குமூலம் கொடுத்தார்கள்.
அப்பொழுது அவரிடத்தில் இன்னொரு செய்தியும் கேட்கப்பட்டது, நீங்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியிருக்கலாமே, ஏன் முஸ்லிம் மதத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டீர்கள்? முஹம்மதிய மதத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கான காரணம் என்ன என்று பேசுகிற போது மக்கள் சொன்ன வார்த்தை, நாங்கள் இப்பொழுது இருக்கிற மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினாலும் எங்களை எங்களுடைய ஜாதி பின்தொடர்ந்து தான் வருகிறது. எங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல, எங்களுடைய ஜாதி சான்றிதழ்களில் அந்த ஜாதி எங்களை பின்தொடர்ந்தே வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஜாதிக்கு இதோடு நாங்கள் முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்தோம். இனி யாரும் எங்களை இது போன்ற கீழ் ஜாதியின் பெயரை கொண்டு அழைக்கப்படக்கூடாது என்று முடிவு செய்தோம். அதற்கான எங்களுக்கான ஒரே தேர்வு இஸ்லாமாகத்தான் இருக்க முடியும் என்று நாங்கள் இஸ்லாமிய மதத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டோம் என்று சொல்லுகிற அந்த மக்களுடைய வாக்கு மூலம் அல்லாஹ் நமக்கு எவ்வளவு பெரிய உபகாரத்தை தந்திருக்கிறான் என்பதை இந்த நேரத்தில் யோசித்து ரப்புக்கு நன்றி செலுத்துவதற்கு நமக்கு நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, இன்றைக்கு அந்த மீனாட்சிபுரம் ரஹ்மத் நகர் என்கிற பெயரில் கிட்டத்தட்ட 3-4 பள்ளிவாசல்கள் அங்கே மாறிவிட்டது. அன்றைக்கு பள்ளன்கள் பறையன்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு வாங்கபாய் போங்கபாய் என்று மரியாதையோடு நாங்கள் அழைக்கப்படுகிறோம் என்று சந்தோஷப்படுகிறார்கள். கௌரவமான ஒரு வாழ்க்கை எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இன்னமும் அவர்கள் சந்தோஷமாய் சொல்லுகிற சில செய்திகளை கேட்கிறோம். இன்றைக்கு பிறக்கக்கூடிய எங்களுடைய சந்ததிகள் எல்லாம் பிறப்பால் அவர்கள் முஸ்லிம்களாக மாறிவிட்டார்கள். பிறப்பால் அவர்கள் முஸ்லிம்களாக இருப்பதும் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை தருகிறது. இனி காலமெல்லாம் எங்களுடைய குடும்பம் இப்பேற்பட்ட ஒரு இழிவு நிலையிலிருந்து ஒரு மரியாதையான வாழ்க்கைக்கு எங்களுடைய சந்ததிகள் மாறியிருக்கிறார்கள் என்பதை எல்லாம் கேள்விப்படுகிற போது நாங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம் என்று இன்னமும் இந்த மார்க்கத்தின் மீது மிகுந்த மரியாதையோடு அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே மதரசாக்கள் உண்டு, மக்த மதரசாக்கள் உண்டு. மார்க்கம் என்றால் என்னவென்றே தெரியாமல் முஸ்லிம் மதத்திற்கு மாறியவர்களில் சில பேர் இன்றைக்கு அங்கே இமாமாகவும் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் கேள்விப்படுகிற போது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற உபகாரங்களில் அவன் செய்த நிஅமத்துகளில் உயர்ந்த நிஅமத்து என்பது ஈமான். இந்த மார்க்கத்தில் மட்டும்தான் ஜாதிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்திலேயும் இடம் கொடுக்கவில்லை. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளிட்ட 3 சஹாபாக்கள் கஅபாவிற்கு அருகாமையிலே அமர்ந்து நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அபூ சுஃபியான் கடந்து போகிறார் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த நேரத்தில் அபூ சுஃபியான் அவர்கள் முஸ்லீமாகவில்லை. மக்கத்து குறைஷிகளுடைய தலைவராக இருந்தார், எதிரிகளுடைய தலைவராக இருந்தார். இவர்கள் எல்லாம் முஸ்லீம்கள். அபூ சுஃபியான் கடந்து போகிற போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளிட்ட அந்த சஹாபாக்கள் பேசிக் கொண்டார்கள், நம்முடைய வாழ்முனைக்கு இன்னும் சில தலைகள் முழுமையான முறையிலே வந்து சேரவில்லை என்று பேசினார்கள்.
அதாவது அபூ சுஃபியான் அவர்களை குறிப்பிட்டு இவரெல்லாம் கொல்லப்படுவதற்கு தகுதியான ஆள், இன்னமும் கையில் சிக்காமல் இருக்கிறார் என்கிற கருத்தில் நம்முடைய வாட்களுக்கு இன்னும் சில தலைகள் முழுமையான முறையிலே வந்து சேரவில்லை என்று அவர்கள் சொல்லுகிற போது இதை கேட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சஹாபாக்கள்கிட்ட, அவர் குறைஷி குலத்தை சார்ந்தவர், அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்று சொல்லிவிட்டு பெருமானாரிடத்திலே வருகிறார்கள். அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யார சொல்லலா, இப்படி வரும்போது பிலால் ரலியல்லாஹு உள்ளிட்ட சஹாபாக்கள் இப்படி பேசினாங்க, நான் இப்படி சொல்லிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரே, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளிட்ட அந்த சஹாபாக்களை நீங்கள் கோபப்படுத்தி இருந்தால் நீங்கள் அல்லாஹ்வை கோபப்படுத்தி விட்டீர்கள் என்று பொருள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புரிந்து கொண்டார்கள். காரணம், அங்கே ஈமானை விட்டுவிட்டு தக்வாவை விட்டுவிட்டு குறைஷி குலத்தை சார்ந்தவர் என்கிற அந்த குலப்பெருமையை கொஞ்சம் உயர்த்தி பேசியதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் எந்த அபூபக்கருடைய ஈமானுக்கு உலகத்தில் எந்த ஈமானும் இல்லை என்று பாராட்டி பேசினார்களோ அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் அந்த பிலாலை கோபப்படுத்தி இருந்தால் அல்லாஹ்வை கோபப்படுத்தியவர்களாக மாறிவிட்டீர்கள் என்று சொன்னவுடன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து கொண்டார்கள். உடனடியாக அந்த சஹாபாக்களிடத்திலே போய் மன்னிப்பு கேட்டார்கள். நான் உங்களை கோபப்படுத்தினேனா என்று கேட்கும்போது, இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, அல்லாஹ் உங்களையும் எங்களையும் மன்னிக்கட்டும் என்று அந்த சஹாபாக்கள் சொன்ன வரலாறுகளை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்திலேயும் தக்வாவை தவிர்த்து வேறு எதையாவது கொண்டு ஒருவனை உயர்த்தி பேசுகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த இடத்திலே சஹாபாக்களுக்கு பெரிய பாடம் எடுத்தார்கள். அவர் யார், எவ்வளவு பெரிய சஹாபி என்பதெல்லாம் பெருமானாருக்கு பொருட்டல்ல. இந்த மார்க்கம் எல்லோருக்கும் சமத்துவத்தை தந்திருக்கிறது, சமூக நீதியை தந்திருக்கிறது. இங்கே எந்த அரசனும் எந்த ஆண்டியும் அவர்கள் அல்லாஹ்விற்கு முன்னால் சமமானவர்கள், நீங்கள் எல்லோரும் ஒரே ஆதமுடைய மக்கள் என்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொடர்ந்து அந்த சஹாபாக்களுடைய மனதிலே ஏற்றிக்கொண்டே இருந்தார்கள். அதனால் தான் இன்னைக்கும் உலகத்தில் எந்த மூலைகளில் போனாலும் சரி, ஒரு கருப்பனும் வெள்ளையனும் அவர்கள் முஸ்லீமாக இருந்தால் அவர்கள் சேர்ந்து நின்று கொள்கிறார்கள். எந்த மொழி என்று தெரியாதவர்கள் சேர்ந்து நின்று தொழுகிறார்கள். எவ்வளவு பெரிய அதிகாரியாக அரசனாக இருந்தாலும் அவர் தாமதமாக வந்தால் கிடைக்கிற இடத்தில் தான் பள்ளிவாசலில் அமர்ந்து கொள்ள முடியும். இங்கே அவர்களுக்கு கோடு போடுகிற, எல்லை விதிக்கக்கூடிய எந்த சாதியும் இந்த மார்க்கத்தில் இல்லை. ஆனால் இந்தியாவில் இன்றைக்கு சமூகத்தில் கட்டமைக்கப்பட்டிருக்கிற சாதிய கொடுமைகளை பார்க்கிற போது ஜனாதிபதியாகவே இருந்தாலும் கூட அவர்கள் சில எல்லைகளுக்கு மேல் வர முடிவதில்லையே. ஜனாதிபதிக்கு பின்னால் சாதாரணமான ஒரு ரயில்வே துறை அமைச்சராக இருந்தால் அவர் கடவுளுடைய கருவறை வரை சென்று வருகிறாரே. இதையெல்லாம் ஏற்படுத்தி வைத்திருப்பது யார்? இந்த சிக்கலில் அவர்களை கொண்டு போய் விட்டது யார்?
கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களை, இந்த மார்க்கம் ஷரீஅத்து சொல்லுகிறது, இங்கே யார் வேண்டுமானாலும் இமாமாகலாம், யார் வேண்டுமானாலும் முதல் சஃபிலே நின்று கொள்ளலாம். இது எனக்கு சொந்தமான இடம், இது இவருக்கு சொந்தமான இடம் என்று பள்ளிவாசலுடைய எந்த இடத்தையும் யாரும் குறுப்பாக்கிக் கொள்ள முடியாது, சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது, ஆக்கிரமித்துக் கொள்ள முடியாது, யாருக்கும் யாரும் எந்த விதமான தடையும் போட முடியாது. மார்க்கத்தை சரிவர புரிந்து ஒரு தொழுகைக்கான ஃபர்துகளையும் சுன்னத்துகளையும் அதனுடைய அதவுகளையும் முஸ்தஹப்புகளையும் படித்த ஒரு மார்க்க அறிவுள்ள ஒருவராக இருந்தால் எவர் வேண்டுமானாலும் இமாமத்து செய்து கொள்ளலாம். ஒரு ஒரு தனி குழுவிற்கு, ஒரு சமூகத்திற்கு ஒரு தலைவராக அவர் உருவெடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிற அந்த இடத்தில் தான் ஒட்டுமொத்த சாதிகளையும் தன்னுடைய காலுக்கு கீழ் குழி தோண்டி புதைக்கிறது மார்க்கம். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, இந்த செய்திகள் இந்தியாவில் நடைபெறுகிற இந்த ஆணவ கொலைகளாக இருக்கட்டும், கலப்பு திருமணங்களினால் ஏற்படுகிற சாதிய கொடுமைகளாக இருக்கட்டும், சில ஊர்களில் குடிதண்ணீரில் மலம் கலந்த நிகழ்வுகளாக இருக்கட்டும், இன்னமும் நிறைய ஊர்களில் ஒரே கிணற்றில் அந்த சமூக மக்கள் எல்லாம் சேர்ந்து தண்ணீர் எடுக்க முடியாத நிலை, இரட்டை குவளை என்று சொல்லப்படுகிற கீழ் ஜாதிக்காரனுக்கு ஒரு குவளை, மேல் ஜாதிக்காரனுக்கு ஒரு குவளை என்கிற நிலைகள் எல்லாம் இன்றைக்கும் தமிழகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. 1000 சட்டங்கள் போடப்பட்டதற்கு பின்னாலேயும் கூட. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, இந்த இடத்தில் தான் நான் மீண்டும் நினைவுபடுத்துவேன், அல்லாஹ்விடத்திலே பெரிய சுக்ரு செய்ய வேண்டிய, அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டிய இடத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். என்றைக்காவது யாராவது நம்மை ஜாதி பெயர்கள் கொண்டு அழைத்திருக்கிறார்களா? நம்மை பாய் என்று சொல்லுவார்கள். அல்லது நம் மீது கோபப்படுபவன் நாம ஒரு முஸ்லீம் என்கிற காரணத்தினால் கோபப்படுவானே ஒழிய, நம்மை யாரும் ஜாதியினுடைய கட்டமைப்புக்குள்ளே நம்மை யாரும் கொண்டு வருவதில்லை, கொண்டு வருவதும் கூடாது, அவர்களால் கொண்டு வரவும் முடியாது. லப்பை பட்டாணி என்பதெல்லாம் நம்மை நாம் அறிமுகப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி அது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதே ஒழிய அது ஜாதி அல்ல. இன்றைக்கு நிறைய பேர் இஸ்லாத்திற்குள்ளேயும் ஜாதி இருக்கிறது என்று பேசுவதை கேள்விப்படுகிறோம். இந்த லப்பை பட்டாணி என்பது ஜாதி அல்ல. எங்கேயாவது லப்பைகளுக்கு உரிமைகள் மறுக்கப்படுகிறதா மார்க்கத்தில்? பட்டாணிகளுக்கு உரிமைகள் மறுக்கப்படுகிறதா? ராவுத்தர்களுக்கு உரிமைகள் மறுக்கப்படுகிறதா? அதுவெல்லாம் சமூகத்திலே தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி வைக்கப்பட்ட பெயர்களை ஒழிய, அது இந்த ஷரியத்தில், ஷரியத்தினுடைய உரிமையை பெறுவதில், மார்க்கத்தினுடைய உரிமையை பெறுவதில் எந்த விதமான ஒரு சின்ன அணுவளவின் ஒரு சின்ன மாற்றத்தையும் கூட விளைவையும் கூட அது ஏற்படுத்திவிட முடியாது. ஆனால் மாற்று மதங்களில், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், வேறு எந்த மதமாக இருக்கட்டும், அங்கே சில பள்ளிவாசல்களில், சில ஆலயங்களில் அவர்கள் நுழையக்கூடிய ஆலயத்தில் இவர்கள் நுழைய முடியாது, இவர்கள் இருக்கிற ஆலயங்களில் அவர்கள் நுழைய முடியாது என்பதையெல்லாம் நாம் பார்க்கிற போது, அதிலும் குறிப்பாக இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பில் இந்தியாவிலேயே மிகுந்த மரியாதையோடு நிறைய நெருக்கடிகளை சந்திக்கிறோம், மாற்று கருத்தில்லை. ஆனால் ஒரு தெருவில் எந்த விதமான ஜாதிய அடையாளமும் இல்லாமல் முஸ்லீம் என்கிற ஒற்றை பெயரை வைத்துக் கொண்டு நெஞ்சுயர்த்தி காலரை தூக்கி கொண்டு நடக்கிறோம் என்று சொன்னால் இந்த கண்ணியத்தை நமக்கு வழங்கியது ஈமானும் இஸ்லாமும் அல்லாஹ் ரசூலும் தான். கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த நேரத்தில் ஒரு நீதிபதி, ஜனநாயகத்தினுடைய ஒரு தூணாக இருக்கிற ஒரு நீதிமன்றத்தை நடத்துகிற ஒரு நீதிபதி ஜாதியின் பெயரால் அவமரியாதையாக்கப்படுகிறார், அவமதிக்கப்படுகிறார், அவர் மீது ஷூ வீசப்படுகிறது என்று சொன்னால் எந்த அளவிற்கு புரையோடி போயிருக்கிறது ஜாதிய கட்டமைப்புகள் என்கிறதை பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கு நாம் மிகுந்த நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரசூலுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த நேரங்களில் பட்ட துன்பங்களை எல்லாம் பொருட்படுத்தி கொள்ளாமல் இந்த சமூகத்தை, இந்த சமூகம் தந்த கஷ்டங்களை எல்லாம் மன்னித்து மன்னித்துத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முறை இந்த மார்க்கத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால் நாயகத்திற்கும் இந்த சமூகம் பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மார்க்கத்தை புரிந்து இன்னமும் கௌரவமான மரியாதையுடன் கூடிய வாழ்க்கை அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு நசீபாக்கி தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.